17வது அத்தியாயத்தின் 36வது வசனம். வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம், உமக்கு அறிவில்லாத விடயத்தை நீர் பின்துயர வேண்டாம். இன்ன ஸம வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. நிச்சயமாக செவிப்புலன், பார்வை, உள்ளம் இவை ஒவ்வொன்றும் கேள்வி கணக்கு கேட்கப்படவிருக்கின்றது என்று கண்ணியமிக்க அல்லாஹ் கூறுகின்றான். ஜெசீம் மௌலவி என்பவர் தன்னை ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் தலைவராக கூறுகின்றார். தனக்கு அந்த தகுதி இருக்கின்றதா, கொள்கை தெளிவு இருக்கின்றதா, அந்த அமானிதத்தின் பெருமதியை உணர்ந்திருக்கின்றாரா, அவர் கூறுகின்ற விடயம் பற்றி நாளை மறுமை நாளையில் விசாரிக்கப்பட்டால் என்ன பதில் சொல்வது என்ற தயாரிலே இருக்கின்றாரா என்பது முக்கியமான விடயமாகும். இலங்கையிலே ஜமாஅத்துல் முஸ்லிமீனை உருவாக்கிய மூன்று உலமாக்களில் ஒருவனான என்னை பற்றி நான் ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து வெளியேறிவிட்டேன் என்பதை கூறுவதற்கு கொள்கை ரீதியில் வெளியேறியிருந்தால் அதனை தெளிவுபடுத்துகின்ற அறிவு இவரிடம் இருக்கின்றதா, அல்லது அந்த வரலாற்றிலே ஜமாஅத்துல் முஸ்லிமீன் உருவாகியது முதல் இன்று வரைக்குமான அந்த வரலாற்று அறிவு இருக்கின்றதா? ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து வெளியேறி கொள்கை ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் நரகின்பால் செல்லுகின்ற ஒரு பாதையை தேர்வு செய்து கொண்ட மௌலவி உமர் அலி என்பவரால் அந்த அமைப்பிற்கு தலைவரான அந்த பொறுப்பு இந்த ஜசீம் மௌலவி மீது சுமத்தப்பட்டது. அந்த மௌலவி உமர் அலி என்பவரே இவர் என்ன தகைமையின் அடிப்படையில் இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது என்பதை தெளிவுபடுத்துகின்றார். அதே போன்று நான் ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து வெளியேறிவிட்டேன் என்பதை இந்த பதிவிலே அவர் கூறாவிட்டாலும் அது பற்றி மிக தெளிவாக அவர் கூறியிருக்கின்றார். இந்த இரண்டு விடயங்களில் ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து நான் வெளியேறினேன் என்று கூறுகின்ற இவரது அபாண்டத்தை முதலிலே அது பற்றி அவரது தெளிவான வார்த்தையில் செவிமடுத்துக் கொள்ளுங்கள்.
இந்த ஹிபத்துர் ரஹ்மான் மௌலவியை பொறுத்த வரைக்கும் இவர் ஜமாஅத்துல் முஸ்லிமீன்ல இருந்து வெளியேறிய ஒரு ஹவாரிஜில் உள்ள ஒரு ஆள் தான் இவர்.
இப்போது மிக தெளிவாக ஜசீம் மௌலவி என் மீது இந்த அபாண்டத்தை சுமத்தி இருக்கின்றார். ஒன்றோ வரலாற்று ரீதியிலே நடந்த சம்பவங்களின் ஆதாரத்தோடு இதனை நிரூபிக்க வேண்டும், அல்லது குர்ஆன் சுன்னாவிலிருந்து இந்த விடயத்தை நிரூபிக்க வேண்டும். இதற்கு முதலிலே இவரிடம் இந்த பொறுப்பை சுமத்திய மௌலவி உமர் அலி அவரே இவரது தகுதி பற்றி என்ன கூறுகின்றார் என்று அது பற்றி இவரிடம் அவர்களோடு இருந்த ஒருவர் கேள்வி தொடுக்கின்றார். அதற்கு மௌலவி உமர் அலி பதில் கூறுகின்றார். அது என்ன என்பதையும் சில வினாடிகளிலேயே இப்போது நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
40 வயசுல தான் சரியான அறிவு வளரும் என்று சொன்ன உஸ்தாத்து என்னத்துக்கு அவசரப்பட்டு ஜசீம் மௌலவிக்கு 40 வயசு வரத்துக்கு முன்னுக்கு பொறுப்பு கொடுத்தீங்க?
சரியான கேள்வி, நிர்பந்தமான கட்டம். 40 வயசுக்கு மேலாக இல்லை, நல்ல புத்திசாலிகள்.
ஜஸீம் மௌலவி என்பவர் தான் ஜமாஅத்துல் முஸ்லிமீனை வழிநடாத்துவதாக கூறுகின்ற விடயமும், இலங்கையிலே ஜமாஅத்துல் முஸ்லிமீனை ஆரம்பித்து வைத்து இன்று வரைக்கும் அதனை முன்னெடுக்கின்ற என்னை பற்றி ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து அவர் வெளியேறிய ஒருவர் என்று கூறுகின்ற விடயமும், தனக்கு அறிவில்லாத விடயத்தில் அவர் நேர்வழி என நினைத்து ஒரு வழிகேட்டிலே பயணிக்கின்றார் என்பது இப்போது உங்களுக்கு சுருக்கமாக வேணும் புரிந்திருக்கும். தகுதி இல்லாத ஒரு நிலையில் தான் அவரிடம் அந்த பொறுப்பை சுமத்தினேன் என்று அவர் மிகவும் புகழுகின்ற, குறிப்பாக இஜ்மாவு சஹாபாவை மூலாதாரமாக கொள்ளுகின்ற பிரிவுகளுக்கு எதிராக விவாதங்கள் பல புரிந்து மிகச் சிறப்பாக சேவையாற்றியவர் என்று இந்த பதிவிலே அவர் புகழுகின்றார். அதே போன்று நான் ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து எப்படி வெளியேறினேன் என்ற அந்த முக்கியமான கேள்வியை அவர் பதவி ஏற்றதிலிருந்து இன்று வரைக்கும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதே கேள்வியைத்தான் அவர்களோடு இருக்கின்ற 5 நபர்கள் எழுப்பினார்கள் என்ற விடயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் அதற்குரிய பதிலை இன்று வரைக்கும் அவரால் வழங்க முடியவில்லை. எனவே அல்லாஹ் ஹஜ் என்ற அத்தியாயத்திலே கூறுவது போன்று மனிதர்களில் சிலர் தெளிவான அறிவும் நேர்வழியும் இல்லாமல் தர்க்கிக்கின்றார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த விடயம் ஜஸீம் மௌலவி என்பவருக்கு மிக பொருத்தமாக இருக்கின்றது. ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என கூறிக்கொள்ளுகின்ற அவர் அந்த பெயரை தவிர அடிப்படை அடையாளம் அவரிடம் இருக்கின்றதா என்ற கேள்வியை கேட்டு வைக்க விரும்புகின்றோம். ஏனென்றால் கொள்கை ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து வெளியேறி சென்ற கூட்டத்தை தான் அவர் வழிநடாத்துகின்றார். ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து நான் வெளியேறினேன் என கூறுகின்ற இவர் குறைந்தபட்சம் நடந்த சம்பவங்களை அறிவாரா? ஒட்டுமொத்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனுக்கும் அமீராக இருந்த பாகிஸ்தானைச் சேர்ந்த இஷ்தியாக் மௌலவி என்பவரே மௌலவி உமர் அலியால் ஹிபத்துர் ரஹ்மான் மௌலவி ஜமாஅத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார் என எழுத்து மூலம் சாட்சி பகர்ந்ததை இவர் அறிவாரா? மௌலவி உமர் அலியுடைய குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான தெரிந்தோ தெரியாமலோ நடந்த தவறுகளை திருத்துங்கள் என ஆதாரங்களோடு தெளிவுபடுத்திய போது அமீருடைய மார்க்க ரீதியிலான தவறு அவருக்கு கூறப்பட்டு அந்த தவறை அவர் திருத்தாவிட்டால் மறுபக்கம் மக்களை நோக்கி அந்த ஆலிம் அமீர் கூறுவது சரிதான் என பொய்யாக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற கொள்கையை ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே புகுத்தியவர்தான் மௌலவி உமர் அலி ஆவார். அந்த வழிகேடான கொள்கையை ஏற்காததன் காரணமாக நீங்கள் ஜமாஅத்துல் முஸ்லிமீனில் இல்லை என்பதை மௌலவி உமர் அலி மக்களுக்கு கூறினார். இது பற்றி அப்போது எம் அனைவருக்கும் தலைவராக இருந்த இஷ்தியாக் மௌலவி உருது மொழியிலே பாகிஸ்தானிலே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பிலே நாம் பார்க்க வேண்டிய முக்கிய இரண்டு விடயம், உருது மொழியிலும் அதன் தமிழ் வடிவத்தையும் மக்களுக்கு பல நூற்றுக்கணக்கான துண்டு பிரசுரங்கள் மூலம் நாம் வெளிப்படுத்தியிருந்தோம். இஜ்மாவு சஹாபாவை ஆதாரமாக ஏற்க மறுப்பதால் ஹிபத்துர் ரஹ்மான் பின் முகமது இஸ்மாயிலை இலங்கை ஜமாஅத் வெளியேற்றிவிட்டது என்பது மிக தெளிவாக உலகளாவிய தலைவரால் அந்த அறிவிப்பிலே எழுதப்பட்டுள்ளது. அப்படி என்றால் ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து நான் வெளியேறியவன் என்று உமர் அலி கூறினாரே ஒழிய, அல்லாஹுடைய திருப்திக்காக நபி அவர்கள் தந்துவிட்டு சென்ற மார்க்கம் வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு தலைமையின் கீழ் ஒன்றுபட்ட ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்பதிலே நாம் மிக தெளிவாக இருக்கின்றோம். இஜ்மாஉ சஹாபா இஸ்லாத்தின் மூலாதாரம் அல்ல என்பதை மௌலவி உமர் அலி மிகச் சிறப்பாக பிரிவுகளுக்கு தெளிவுபடுத்தினார் என கூறுகின்ற இவர், அதே இஜ்மாஉ சஹாபாவை மறுத்ததன் காரணமாகத்தான் உலகளாவிய தலைவர் என்னுடைய விடயத்தில் மௌலவி உமர் அலி செயல்பட்டது சரி என்று ஏற்றுக்கொள்வதை ஜசீம் அறிவாரா? இது கூட தெரியாத நிலையில்தான் அவர் ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் தலைமைத்துவ பொறுப்பை சுமந்திருப்பதாக அவர் கூறுகின்றாரா? தெளிவான மார்க்க அறிவும் கிடையாது, ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் வரலாறு பற்றியும் கிடையாது. இதனைத்தான் தகுதி இல்லாத ஒருவரிடம் அதனை நான் ஒப்படைத்து விட்டேன் என்று மௌலவி உமர் அலியே சாட்சி பகர்ந்திருக்கின்றார். இங்கே விசித்திரம் என்னவென்றால், வெளியிலுள்ள பிரிவினர்களுக்கு இஜ்மாஉ சஹாபா ஆதாரம் இல்லை என்பதை விவாதங்கள் மூலம் நிரூபித்த மௌலவி உமர் அலி தன்னுடைய தலைவரிடம் அந்த இஜ்மாஉ சஹாபா இருப்பதை மட்டும் அவர் சகித்துக் கொண்டார். அந்த இஜ்மாஉ சஹாபாவை அவர் மறுத்தாலும் கூட அதனை மறுப்பதாக கூறி என்னுடைய விடயத்தில் இவரை ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து அவர் வெளியேற்றினார் என உலகளாவிய தலைவர் கூறுவதன் போது அப்படியே வாய்பொத்தி மௌனமாக இருந்துவிட்டார். இஜ்மாவு சஹாபாவை மறுக்கின்ற ஜமாஅத்தில் உள்ள ஒரு ஆலிமை அவர் ஜமாஅத்தில் கிடையாது என்றும், அதே இஜ்மாவு சஹாபாவை மறுக்கின்ற ஆலிமை முழு இலங்கை கிளைக்கும் தலைவராக பாகிஸ்தான் இஷ்தியாக் மௌலவி அங்கீகரித்தார் என்ற விடயத்திலே மௌலவி உமர் அலி தனக்கு அந்த பதவி கிடைக்கின்றது என்ற ரீதியிலே வாய் பொத்தித்தான் இருந்தார். ஒட்டுமொத்தத்தில் கொள்கை தெளிவும் கிடையாது. வகையிலிருந்து தூய்மையாக அந்த அமானிதத்தை மக்களுக்கு ஒப்படைத்து அதன்படி வழிகாட்ட வேண்டும் என்ற உறுதியும் கிடையாது. மனிதன் என்ற ரீதியிலே தவறு நடந்துவிட்டால் அதனை உலமாக்கள் சுட்டிக்காட்டுகின்ற போது அதனை திருத்திக் கொள்ளுகின்ற மனப்பக்குவமும் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் ஜெசீம் மௌலவி என்பவர் தனக்கு அறிவில்லாத விடயத்தில் என்னை பற்றி ஒரு அபாண்டம் கூறியிருக்கின்றார் என்பதே உண்மையாகும். அல்லாஹ்வின் அருளை கொண்டு இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து இதுவரை நாம் வெளியேறவும் இல்லை, மரணிக்கும் வரைக்கும் வெளியேறுகின்ற கடுகளவு எண்ணமும் கிடையாது. இந்த விடயத்தில் நபி அவர்கள் கூறியதையே அன்று முதல் இன்று வரைக்கும் நாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். அதாவது எமது இந்த சத்தியத்தை எதிர்க்கின்றவர்கள் இதிலிருந்து வெளியேறிய ஜெசீம் மௌலவி உட்பட எந்த ஒரு ஆலிமாக இருந்தாலும் நபி அவர்களுக்கு அல்லாஹ் எதனை கற்றுக் கொடுத்தானோ அதே அழைப்பை நாம் விடுக்கின்றோம். எம்மை விட வஹியின் அடிப்படையில் சிறந்த ஒரு சத்தியம் உங்களிடம் இருக்கும் என்றிருந்தால் அதனை கொண்டு வாருங்கள், அதனை பின்பற்றுவதற்கு நாம் தயார் என மிக தெளிவாக நாம் கூறுகின்றோம். இந்த அழைப்பை ஜெசீம் மௌலவி ஏற்க தயாரா? தனக்கு அறிவில்லாமல் என் மீது சுமத்திய அபாண்டத்தை என் முன்னால் வந்து நிரூபிப்பதற்கு தயாரா? ஒட்டுமொத்தத்தில் நீங்கள்தான் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என வாதிடுகின்றீர்களே, அதன் அடையாளங்களில் முதன்மையான அடையாளமான உங்களது கொள்கையை பிழை என கூறுகின்ற எம் போன்றவர்களோடு பகிரங்க விவாதத்திற்கு நீங்கள் வராதது ஏன்? உங்களோடு உள்ளவர்களே உங்களிடம் கேள்வி கேட்டது போன்று என்னை பற்றி ஜமாஅத்திலிருந்து வெளியேறியதாக நீங்கள் கூறுகின்றீர்களே, அது எப்படி என்பதை உங்களால் தெளிவுபடுத்த முடியாதது ஏன்? தெரிந்து கொண்டே இந்த அபாண்டத்தை சுமத்துகின்றீர்களா? தலைமை பதவி என்பது தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்களும் உங்களை நம்புபவர்களோடு மட்டும் அதுதான் நேர்வழி என கூறுவது, என் மீது சுமத்தியது போன்று அபாண்டங்களை சுமத்துவது, அதன் பிறகும் நாம் நல்லவர்கள் நேர்வழி என கூறுகின்ற நிலையில்தான் இருக்க விரும்புகின்றீர்களா?
அல்லாஹ்வை அஞ்சுகின்ற ஒவ்வொருவருக்கும் மீண்டும் ஒருமுறை நாம் நினைவுபடுத்துகின்றோம், உங்களுக்கு அறிவில்லாதது பற்றி நீங்கள் கூறி அதனை பின்பற்றி செல்லாதீர்கள். உங்களுடைய காது, பார்வை, உள்ளம் இவை ஒவ்வொன்று பற்றியும் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்பது வானிலிருந்து இறக்கப்பட்ட அல்லாஹுடைய அமானிதத்தை சுமக்கின்றவர்கள்தான் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்பவர்கள். அவர்கள் ஒருபோதும் அபாண்டத்தையோ பொய்யோ சொல்ல மாட்டார்கள். அவர்கள் நேர்வழியில் இருப்பதை வகையிலிருந்து நிரூபிப்பதற்கு அவர்கள் எப்போதும் தயாராக இருப்பார்கள். எனவே இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனாக இருக்கின்ற நாம், இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனை உயிர்ப்பித்தவர்கள் ஒருவனான நான் மிக தெளிவாக ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலிருந்து நான் வெளியேறினேன் என ஜசீம் மௌலவி கூறுவது ஒரு அபாண்டமாகும். வரலாறோ இஸ்லாமிய அறிவோ இல்லாமல் அவர் கூறுகின்ற விடயத்தை பகிரங்கமாக மக்கள் முன்னிலையிலே வந்து நிரூபிக்குமாறு அன்பாக அழகாக அழைக்கின்றோம். அதனை ஏற்காவிட்டால் அவர் மனோ இச்சையை பின்பற்றுகின்ற ஒரு வழிகேடர் என்பதற்கு குர்ஆனிலே 28வது அத்தியாயத்தில் 49, 50வது வசனங்கள் சாட்சிகளாக இருக்கின்றன. நேர்வழியில் நடந்து முஸ்லிம்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக.